Ladies எல்லாம் இப்படி வந்துருங்க. லேடிஸை மட்டும் உள்ளார விடுங்க. லேடிஸை மட்டும் இப்படி விடுங்க. சார், சிஸ்டர் இப்படி வாங்க, இப்படி வாங்க சிஸ்டர். லேடிஸை வரைக்கும் உள்ளார விடுங்க. அம்மா குழந்தைய பாருமா முதல்ல. லேடிஸ் மட்டும் இப்படி விடுங்க, அப்படியே நிறுத்திங்க. லேடிஸ் இப்படி வாங்க. லேடிஸ் பாஸ் வச்சிருக்கிறாங்களேன்னு ஸ்கேனர் எடுத்து வந்து உள்ளார எடுத்து அலோ பண்ணுங்க. அம்மா குழந்தைய வச்சுன்னு அப்படி நில்லுமா. ஏம்மா குழந்தைய வச்சுன்னு இப்படி பண்றீங்க? இப்படி போமா. இந்த பார் பாஸ் இல்ல, பாஸ் சிஸ்டர். அம்மா குழந்தைய வச்சுன்னு இப்படி தனியா. அம்மா சிஸ்டர் இப்படி வாமா, இப்படி வா, அப்படியே இருமா. டேய் டேய் பேசானு இரு, அப்படியே இரு. அவங்களுக்கு சேர் வருது, நல்லா நெருக்கணும். லேடிஸ் மட்டும். ராஜ்குமார் ஜென்ஸ் அலோ பண்ணாத. ராஜ்குமார் ஜென்ஸ் எல்லாம் வெளியில நிறுத்து. லேடிஸ் ஜிம்பாயை வர சொல்லுங்க இங்க. உதயா பிளாஸ்டிக் சேர் ஓணும். உதயா, உதயா சேர் எங்க உதயா? யார்கிட்ட இருக்குதுன்னு எங்க ஆளுங்களை ஒரு ஆளு ஒரு 3 பேர் இட்டுன்னு போங்க. பின்னாடி இருக்குதா? எங்க? சரி, இப்ப நம்ம ஆளுங்க போய் எடுத்துட்டு வாங்கப்பா. சார் அம்மா,
என் நெஞ்சில் குடியிருக்கும் தோழர்களே, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும்னு சொன்ன ஆதியோன் திருவள்ளுவருடைய வழியில நம்முடைய தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கை தலைவர்களா பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரையும், பார்போற்றும் பெருந்தலைவர் காமராஜரையும், அரசியல் சட்ட மாமேதை டாக்டர் அம்பேத்கரையும், வீர தமிழ் மங்கை வேலுநாச்சியாரையும், மக்கள் சேவகர் அஞ்சலை அம்மாளையும் நம்முடைய அரசியல் வழிகாட்டிகளா ஏற்று சாதி, மத, பாலின பாகுபாடு இல்லாத சமத்துவ சமுதாயத்தை உண்டாக்க மதச்சார்பற்ற சமூக நீதி கொள்கைகள், அதாவது செக்யூலர் சோஷியல் ஜஸ்டிஸ் ஐடியாலஜிஸோட நம்ம தமிழக வெற்றி கழகத்தின் வழியா உங்களுக்காக உழைக்கணும்னு நான் வரேன்.
மொழி பாலினமது சமமென புது யுகம் பிறந்திட, நீர் மருத்துவம் காற்றுணவோடு கல்வி உலக தரம் அடைந்திட, அறிவியலோடு அழகிய தமிழ்நாடென புகழ் வானுயர்ந்திட, நமது உரிமை நமது பெருமை கரங்கள் இணைய மாறும் நிலைமை, மண் பயனுற பெண் பயனுற இத்தலைமுறை முத்தொழி பெற வெற்றி தலைவன் வழியில் நித்தம் செல்வோம், கொள்கை தலைவன் வழியில் யுத்தம் வெல்வோம். மொழி தியாக முன்னோரை கொண்டாடவே, மதச்சார்பு இல்லா ஜனம் சேரவே, விழிப்போம் உழைப்போம் நமக்காகவே, இலக்கே நமக்கே ஜெயம் நாளையே. தமிழக வெற்றி கழகம்
எதிர்காலம் அமைக்கும் கழகம். தமிழக வெற்றி கழகம், தமிழ்நாட்டை உயர்த்தும் கழகம்.
நல்வாக்கும் உனதே, நல்லாட்சி நமதே, முன்னேற்றம் வருதே, கொண்டாட்டம் தருதே. நல்வாக்கும் உனதே, நல்லாட்சி நமதே, முன்னேற்றம் வருதே, கொண்டாட்டம் தருதே. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் யாதும் ஊரே யாவரும் கேளீர். தமிழக வெற்றிக் கழகம் வாழி. புதியதோர் விதியொன்றை புதுமையாய் நாம் செய்வோம்.